என்ன செய்தேன் நான்? என்னை நேசிக்க என்ன செய்தேன்? என்ன செய்தேன் நான்? நீர் என்னை நேசிக்க என்ன செய்தேன்? இது ஒரு இனிதான குடையா, இல்லை புரியாத மடமையா? இது ஒரு இனிதான குடையா, இல்லை புரியாத மடமையா? பதில் சொல்லும் என் தெய்வமே, எனக்கு பதில் சொல்லும் என் தெய்வமே, பதில் சொல்லும் என் தெய்வமே, எனக்கு பதில் சொல்லும் என் தெய்வமே. என்ன செய்தேன் நான்? என்னை நேசிக்க என்ன செய்தேன்?
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று அன்னையாம் திருச்சபை புனித மகதல மரியாவுக்கு விழா கொண்டாடுகின்றாள். என் ஆண்டவரை யாரோ எடுத்துக்கொண்டு போய்விட்டனர் என்று கூறி கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்த இவருக்குத்தான் உயிர்த்த இயேசு முதன்முதலில் தனிப்பட்ட முறையிலே காட்சியளித்தார். இயேசுவை பற்றி அக்கறையற்றவர்கள் இயேசுவின் வாழ்வு இறப்போடு முடிந்துவிட்டதாய் எண்ணி கொக்கரித்தார்கள். இயேசுவை புரிந்து கொள்ளாதவர்கள் இயேசுவின் வாழ்வு இறப்போடு முடிந்து விட்டதாய் எண்ணி அவரை மறந்துவிட்டு அவரவர் வீடுகளுக்கு போய் தத்தம் பழைய வாழ்வை ஆரம்பித்தார்கள். ஆனால் இயேசுவின் மீது பாசம் அன்பு வைத்தவர்கள், அவர் இறப்பை கண்களால் கண்டு உருகியவர்கள் அவரை விட்டுவிட முடியாமல் இருந்தார்கள். மகதலன் மரியா கல்லறைக்கு அருகிலேயே இருக்கிறார். அவருக்காக அழுதாள். அவர் நினைவாக நின்று அவர் உயிர்ப்புக்கு சான்று பகர்ந்தார். இயேசுவுக்காக புதிய வாழ்வு வாழ ஆரம்பித்தார். விவிலிய புத்தகத்தை படிக்கிற பொழுது இயேசுவின் இறையரசு பணியிலே பல்வேறு கட்டங்களில் மகதல மரியா உடனிருந்தாள். இயேசு கலிலேயா பகுதியில் பணியாற்றிய போது இவர் எண்ணற்ற உதவிகளும் ஒத்துழைப்பும் நல்கினார்.
திருத்தூதர்களுடன் சேர்ந்து இயேசுவின் இறுதிப் பயணத்திலே பங்கேற்றார். இயேசு சிலுவையில் அறையப்பட்ட போதும் உடனிருந்தார். இயேசுவை கல்லறையில் அடக்கம் செய்த பிறகு ஓய்வு நாள் முடிந்ததும் அவருடைய உடலில் நறுமண தைலம் பூச யாக்கோபின் தாய் மரியா மற்றும் சலோமி ஆகியோருடன் சென்றார். இயேசுவின் உயிர்ப்புக்கு சான்று பகர்ந்தார் என்றெல்லாம் படிக்கிறோம். இயேசுவினுடைய உயிர்ப்பிற்கு பிறகு தன்னுடைய வாழ்வை முற்றுமுழுதாக மாற்றி இயேசுவின் சீடத்தியாக வாழ்ந்தாள். நாமும் நம்முடைய வாழ்வில் இயேசு அனுபவம் பெற்றிருக்கிறோமா? இயேசு அனுபவம் உண்டு என்று மட்டும் சொல்லிக்கொண்டு பெருமைப்படுகிறோமா? அனுபவம் பெற்ற பிறகும் பழைய மனிதனாக மனுஷியாக வாழ்கின்றோமா? இல்லை, புதிய பார்வையுடன் இயேசுவோடு இணைந்து வாழ்ந்து வருகிறோமா என்று சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பாவத்தில் விழுந்த என்னை பாசத்தில் அரவணைத்தாய், மோகத்தில் வாழ்ந்த என்னை மோட்சத்திற்கே அழைத்தாய். நீர் தந்த கிருபைகள் என் வாழ்வின் வலிமைகள், நான் பெற்ற சுகம் இதுவல்லவா. நீர் தந்த கிருபைகள் என் வாழ்வின் வலிமைகள், நான் பெற்ற சுகம் இதுவல்லவா. என்ன செய்தேன் நான், என்னை நேசிக்க என்ன செய்தேன்? என்ன செய்தேன் நான், நீர் என்னை நேசிக்க என்ன செய்தேன்?